அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
உடன்பிறப்பே, ஏப்பா நீ குடிச்ச டீக்கெல்லாம் நான் காசு கூட கேட்கறது இல்லை, அப்புறம் ஏப்பா கடை பக்கமே ரெகுலரா வரமாட்டேங்கிறா?
எது கேட்டு தான் பாரு, கொடுக்க தான் போகிறோமா? நீ பாரு, இப்போ புது புது இளைஞிகள் இளைஞர்கள் இவங்கெல்லாம் கட்சியில் சேர்றாங்க. அவங்களுக்கு தகுந்தது மாதிரி கூட்டங்கள்லாம் நடத்திட்டு இருக்கோம்ல.
எது இந்த இன்ஸ்டா ப்ராப்ளம்? இதுச்சி பிரபலம் அல்லு சில்லுங்க கூட கட்சியில சேர்ந்துச்சு, அதை சொல்றியா?
உனக்கு இன்ஸ்டா ரீல்ஸு இதோடைய மவுசு உனக்கு தெரியல, அதனால இப்படி பேசுற.
ஓ, எனக்கு தெரியாதுங்கிறியா? ஓ, உலகத்துக்கே தெரிஞ்ச டைரக்டர் மணிரத்னம் அவரு படத்தை ப்ரமோட் பண்றதுக்காக அவரு ஹீரோ ஜிங்குச்சா ஜிங்கு ஜிங்குச்சா ஜிங்குச்சா ஜிங்கு ஜிங்குச்சான்னு ஒரு பாட்டி கூட ஆட விட்டு படத்தை ப்ரமோட் பண்றாருயா.
நாங்கள் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய கட்சி, அதான் யூத்துகளுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம்.
லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கு எது? இதுவா?
பாரியா என்ன ஸ்டெப்பு, ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, என்ன ஒரு கோரியோகிராஃபி. எங்க அமைச்சர் எவ்வளவு செலவு பண்ணியிருந்தா இப்படி நடந்திருக்கும் விழா. அங்க பாரு, முதல்வரே எவ்வளவு ஆரவாரமா கைதட்டுறாரு பாரு.
எது ஆரவாரமா? அங்கிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவுல எரிஞ்சு போன இடத்த போய் பார்க்க முடியல உங்களால. அவன் அவன் இடம் இல்லாம சோத்துக்கு சிங்கி அடிச்சிட்டு இருக்கான். உங்களுக்கு இங்க குத்தாட்டம் கேக்குதா?
யோ, டெய்லி ஏதோ ஒரு பிரச்சனை வரும், அதுக்காக நாங்க சந்தோஷமா குதூகலமா இருக்கக்கூடாதா?
அனகாபுத்தூர் அடையார் கரையோரம் இருந்த இடத்தெல்லாம் நீங்க புல்டோசரை வச்சு இடிச்சு தள்ளிட்டீங்க. அதே கரையோரத்துல காசா கிராண்டு, மாதா இன்ஜினியரிங் கல்லூரி, இதையெல்லாம் உங்க புல்டோசர் இடிக்காதா அப்படின்னு உங்க கூட்டணி கட்சி தலைவர் கேள்வி கேட்டிருக்காரு. பதில் இருக்கா? பதில் இருக்கா?
புரட்சி போராட்டம் அப்படின்னு அவங்க எதையோ காலத்தை ஓட்டிட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல சவுண்டு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அது அடங்கிரும்.
அது அடங்குறதெல்லாம் இருக்கட்டும், உங்க தலைவர் டெல்லி போனதை பத்தி eps நடிகர் விஜயும் கேள்வி கேட்டு சும்மா பின்னி பெடறி எடுத்திருக்காங்க போல இருக்க.
என்ன புடலங்கா பெடல எடுத்தாங்க. அதான் எங்க தலைவர் சொன்னாரையா, நான் ஊர்ந்து போகவில்லை, உரிமையை மீட்கப் போகிறேன். எவ்வளவு ஒரு தில்லா சொன்னாரு பாத்தில்ல.
தில்லா
எல்லாத்துக்கும் ஒரு டிவி வச்சு காட்டிட்டு இருக்கான்.
அந்த பத்திரிக்கைக்காரன் மட்டும் அவரு கையில இருக்கிற பேப்பருக்கு தகுந்த மாதிரி கேள்வி கேட்காம போயிருந்தான் உங்க தலைவருக்கு டண்டனக்கா ஆஹா டனக்க நக்கா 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 தான் ஆயிருக்கும் அங்க.
என்னத்த நக்கா நக்கான்னு ஆயிருக்கும்? ஐயோ, நாங்க போட்ட கேஸில் குடியரசுத் தலைவர் அலுவலகமே ஆடி போய் நிற்கிது. டண்டனக்கா டனக்கு டக்கா.
அந்த அம்மா விளக்கம் கேட்டு 14 கேள்விகளை உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க.
அதுதான் நமக்கும் பிரச்சனை. நம்ம ஆளுங்க கேஸும் அங்கே வருது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஏதாவது காண்டாகி ஏதாவது பண்ணிட்டாங்க.
பங்கு, அதுக்கெல்லாம் நீ பயப்படாதயா, கவலையே படாத. நம்ம கிட்ட சூப்பரா ஒரு ரகசியம் இருக்கு.
எது ரகசியமா?
யோ, இது உங்க நீட் ரகசியம் மாதிரி இல்லையா? நிஜமாவே இது ஒர்க் அவுட் ஆகிற மாதிரியான சூப்பர் ரகசியம்.
அப்படின்னா சொல்லிய அந்த பேனா கம்பெனிக்கிட்ட சொல்லி நானும் ஏதாவது நல்ல பேர் சம்பாரிச்சுக்கிறேன்.
அப்படி கேளு. அந்த ரகசியம் என்னன்னா, சட்டமன்றத்துல நீதிபதி பதவி விலகுன்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை போடுங்க.
ஆ
அந்த தீர்மானத்தை ஒரு சீல்டு என்வலப்புல ஆளுநருக்கு அனுப்பிச்சு வைங்க.
ஆ
அவர் உங்களை எப்படி ட்ரீட் பண்றாரு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஆனாலும் நமக்கு வேற வழி இல்லை. அவர் எப்படியும் அதை ஒத்துக்க மாட்டாரு, அதை சைன் பண்ணி அனுப்பவும் மாட்டாரு. உடனே நீங்க என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
உங்க வழக்கறிஞர் அணியெல்லாம் கூட்டி ஒரு மீட்டிங் போட்டு முடிஞ்சா டீ பார்ட்டியும் கொடுத்து உச்ச நீதிமன்றத்துல கேஸ் போடணும். போட்டா என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்?
அப்போ எப்படியும் ஆளுநர் அப்ரூவல் பண்ண மாட்டாருன்னு தெரிஞ்ச அவங்க நாங்களே உடனே தீர்ப்பு தரோம்னு சொல்லிட்டு உடனே தீர்ப்பை கொடுப்பாங்க.
அந்த தீர்ப்பு என்னவா இருக்கும்?
நீதிபதியே பதவி விலகணும்னு அந்த தீர்ப்புல இருக்கும். அப்புறம் என்னப்பா, உன் கேஸ் எல்லாம் கோர்ட்டுக்கு போனா என்ன, போகலனா என்ன? சுப்ரீம் கோர்ட்டையை அதிர வைத்த எங்கள் சூனா பானா, நீதித்துறைக்கே நீதி வழங்கிய எங்கள் திராவிட மாடலே, அப்படியெல்லாம் தம்புனைல் போட்டு கூவிக்கு கூவுற இந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சு எல்லா டிவிலையும் சாயந்தரம் டிபேட் எல்லாம் பண்ணி பத்திரிகையில பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா விளம்பரம் கொடுத்து கட்டுரை எல்லாம் எழுத வச்சு விளம்பரப்படுத்துங்க.
ஓ, இதுதான் நீ சொன்ன ரகசியமா?